When I am down and oh my soul so weary, when troubles come and my heart burden me, then I am still and wait here in the silence until you come and sit a while with me. You raise me up so I can stand on mountains. You raise me up to walk on stormy seas. I am strong when I am on your shoulders. You raise me up to more than I can be. You raise me up so I can stand on mountains. You raise me up to walk on stormy seas. I am strong when I am on your shoulders. You raise me up to more than I can be. You raise me up to more than I can be.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பதினோராம் வசனம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். இதே வசனம் நமக்கு ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் கூட இருக்குது. ஆண்டவர் வந்து சொல்லியிருக்காரு, உங்கள் ஆண்டவருடைய வார்த்தை வந்து ஜோடு இல்லாமல் இருக்காது. அது வந்து எல்லா ஒரு வார்த்தை எங்கே இருக்கோ அதே மாதிரி இன்னொரு இடத்துல அதே மாதிரி ஒரு வார்த்தை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருல. அதனால் இந்த இதே வசனம் ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். இது ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனம். இந்த வசனம் கூட கர்த்தர் எனக்கு கூட வாக்குத்தத்தமாக நினைச்சிருக்காரு, கொடுத்துருக்கிறாரு. ஆண்டவருடைய கிருபையினால அவர் வந்து சொன்ன சொன்ன வாக்கு மாறாத ஆண்டவர், சொன்னதை செய்யும் ஆண்டவர். நான் உனக்கு சொன்னதை செய்யும் உன்னை கைவிடுவதில்லைன்னு சொல்லியிருக்கிறார்ல. அதனால கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். இப்போ நம்மெல்லாம் ஒரு கஷ்டத்தின் பாதையில் போய்கிட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, அந்த கஷ்டத்தின் பாதையிலிருந்து உன்னை திருப்பி ஒரு ஆனந்த களிப்பை கொடுத்து நீ திரும்பி உன்னுடைய சஞ்சலம் இல்லாத வாழ்க்கைக்கு உன்னை நடத்திட்டு வருவேன் அப்படிங்கிறார். அங்கே வந்து நித்திய மகிழ்ச்சி அங்கே இருக்கும், அவர்கள் தலையின் மேல் இருக்கும். அங்கே நித்தியமான மகிழ்ச்சி இருக்கும். சஞ்சலம் சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள். அங்கே ஒரு மகிழ்ச்சி உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் அப்படின்னு இருக்காரு. ஒரு சஞ்சலம் தவிப்பு அந்த காலங்கள்லாம் மறைந்து போகும்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷமான நேரங்களும் உண்டு, சஞ்சலமான தவிப்பான நேரங்களும் உண்டு. ஆனால் நம்ம சந்தோஷமான நேரங்களை ஆண்டவரை துதிச்சுட்டு சந்தோஷமாக இருந்துட்டு சஞ்சலமும் தவிப்பும் வரும்போது ஆண்டவரை மறந்துட்டு மனுஷரை தேடி ஓடிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு அலையக்கூடாது. ஆசா என்ற ஒரு ராஜா இருந்தார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தரை நல்லா தேடினார். ஆனால் கடைசியில் அவருக்கு நோய் வந்துடும். நோய் வந்த உடனே அவர் அந்த நேரத்தில் ஆண்டவரை தேடாமல் பரிகாரிகளை தேடுவார். அதனால் கர்த்தர் மனது வாதி மனது கஷ்டப்படுவார். அதனால் ஆசாவை என்ன செய்வார் ஆண்டவர், அவன் என் பார்வைக்கு செம்மையானது செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் கஷ்டமான நேரங்கள் வரும்போது அவரை இன்னும் அதிகமாக நெருங்கி சேருவதுக்கு தான் அந்த கஷ்டங்கள் நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு உணர்ந்துட்டு நம்ம அவரண்டை திரும்பணும். அதுதான் ஆண்டவர் விரும்புதாரு. நாம் ஒவ்வொருவரும் அப்படியே நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புதாரு. கஷ்டத்தையும் துன்பத்தையும் பார்த்துட்டு உடனே மனக்கசப்போடு ஆண்டவரை முறுமுறுத்துக்கிட்டு இருக்கிறத அவர் விரும்பவில்லை. நம்ம வந்து சந்தோஷமான நேரங்களை எப்படி அவரை துதிக்கிறோமோ அதே போல சஞ்சலம் கஷ்டங்கள் வரும்போது அவரை துதிக்கும் போது அது சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் அப்படின்னு இருக்காரு. நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? சீயோனுக்கு திரும்பி வருவோன்னு இருக்காரு. நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சி உண்டாகும், உன் சஞ்சலம் தவிப்பெல்லாம் ஓடி போகும், சந்தோஷம் மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கிறார். அது எப்போ கிடைக்கும்? மீட்கப்படும் போது. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களுக்கு தான் இந்த காரியம் கிடைக்கும். மீட்கப்படுதல்னா மீட்பு அப்படின்னாலே விடுதலைன்னு அர்த்தம். நாம் விடுதலை அடையும் போது, விடுதலைன்னா எதிலிருந்து விடுதலை? உலகத்தின் பாடுகள், நெருக்கங்கள், கஷ்டங்கள், பாவங்கள், இன்னும் பலவிதமான பிரச்சனைகள், இந்த மாதிரி காரியங்களிலிருந்து நம்ம விடுதலை அடையும் போது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை ஆண்டவர் நமக்கு தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தையை நாம் பிடித்துக்கொள்வோம். சீயோன் அப்படின்னு சொன்னாலே கர்த்தர் தங்கும் இடம்தான் சீயோன். நம்ம வந்து நம்முடைய நான் கூட என்னுடைய பிள்ளைங்களுக்கு வந்து கேட்டேன், ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர் என்னுடைய ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கு நீங்கள் பேர் தாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஆண்டவர்கிட்ட ஒரு பேர் கேட்டேன், ஆண்டவர் தருவ தந்தார். நீங்களும் நான் ஒரு தடவை கூட செய்தியில் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு என்ன பேர் ஆண்டவர் வச்சுருக்காரு அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அம்மா அப்பா வச்ச பேர் வேற, உங்களுக்கு என்ன பேர் அவர் வச்சுருக்கிறாரு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னேன்ல. அது மாதிரி என்னுடைய பிள்ளைங்களுக்காக, மூன்று பிள்ளைங்களுக்காக நான் ஜெபிக்கும்போது ஆண்டவர் என்னுடைய பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்ன பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு நான் ஆண்டவரத்தில் கேட்டேன். அப்போ ஒரு தடவை ஆண்டவர் வந்து எனக்கு மூன்று பிள்ளைகளுக்கும் மூன்று விதமான பேர் தந்தார். பையனுக்கு வந்து சியோன் அப்படின்னு சொல்லி தந்தார். ஒரு பொண்ணுக்கு வந்து எருசலேம் அப்படின்னு சொன்னார். இன்னொரு பெண்ணுக்கு இஸ்ரே இஸ்ரவேல் அப்படின்னு சொன்னார். அப்போனா நம்ம அதே மாதிரி அதை வச்சு நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த பேர் தந்தீங்களா, அதன்படி நீங்கள் நடத்துங்கப்பா, அதன்படி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா அப்படின்னு ஒப்படைக்கணும். அவங்கள்ட்டையும் நம்ம சொல்லணும், உனக்கு இந்த பேர் ஆண்டவர் தந்திருக்காரு, அதன்படி நீ உன்னுடைய வாழ்க்கையை திருத்தி அமைச்சிக்கோ, ஆண்டவருடைய வார்த்தையை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாகவே அந்த பேர் என்ன சொல்கிறதோ அதன்படி அவருடைய நம்முடைய வாழ்க்கை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு மறுமலர்ச்சியை கட்டாயமாக என்ன செய்வார், கொண்டு வருவார். அதை நம்ம விசுவாசிப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறாரு. நித்திய மகிழ்ச்சி தலைமேல் இருக்கும், சஞ்சலம் தவிப்பும் ஓடிப்போம். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரமே. அப்பாவே நன்றியோடு துதிக்கிறோம். எங்களோடு நீர் பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும், சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்ற வார்த்தையை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி தந்து எங்களையும் ஆண்டவர் உம்முடைய மகளாக உம்முடைய பிள்ளைகளாக மாற்றி உம்முடைய சீயோனாக மாற்றி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின்.